இன்னைக்கு தான் இவரை முத முறையா கேள்வியே படுறேன்.
வணக்கம் மக்களே, நான் தான் அப்பு பேசுறேன். இதை பாருங்களேன்.
அப்பு குட்டி பிரியாணி. பிரியாணி எவ்வளவோ பேர் நிறையா பண்ணுறாங்க. யூடியூப்ல இருந்துக்கிட்டே நிறைய ஹோட்டல்லாம் ஆரம்பித்து நிறைய பேர் பண்ணுறாங்க. இவரும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஆனால் இவர் வெளிநாடுகளுக்கெல்லாம் போல, நம்ம ஊர்லேயே கடையாக அங்கங்கே இப்போ ஓப்பன் பண்ணிக்க இப்போ
சும்மா வந்து பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாத வரக்கூடாது. சரிங்களா? இங்க பாருங்க, வந்து அவன்
ஊத்தி மூறத்துக்கு ஆள் ஓடி வந்திருக்கு. ஆள் ஓடி வந்திருக்குன்னா ஏரியாவில் பெரிய தாதா அப்படிலாம் நினைக்காதீங்க. அதிகாரிகள் ஓடி வந்திருக்காங்க. அந்த கடையை இழுத்து மூடுங்க,
க்ளோஸ் பண்றோம், காலி பண்றோம், மயிரை வெளியே போடு, எல்லாத்தையும் வெளியே போடு, எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சு. இங்க பாருங்க பிரியாணி, இதை பாருங்க. இப்போ எங்களுக்கு வந்து இதுல வந்து ஒரு முடிவு தரணும் மக்களே. நம்மளுக்கு வந்து வேலைக்காகாது.
இல்லாதவன் ஒருத்தன் எதையாச்சும் பண்ணி எப்படியாவது லைஃப்ல முன்னுக்கு வந்துடலான்றப்ப மூக்கு வேர்க்குது இல்லை, அப்படியே முன்னாடி வந்து நின்று அதை உடனே ஊற்றி மூடிடணும். இல்லாட்டினா அவங்களுக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது. உண்மையில அதை பார்க்குறப்ப அப்படித்தான் தோணுது. நடு ரோட்டில் நின்று கதறான் அந்த மனுஷன். கடை வாங்கி பண்ணியிருக்கையா, கையிலேருந்து காசு போட்டு பண்ணலையா? ஊருக்குள்ளே எவ்வளோ பேர் ஊதாரித்தனமா வேலை வெட்டி இல்லாமல் விளங்காமல் பல வேலைகளை பார்க்குறாங்க. எவனாச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் உருப்புறதுக்கு வழி பார்த்துருக்காங்க. அந்த கிட்டத்தட்ட இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு 5-6 வருஷம் ஆயிருக்கு அந்த ஆளுக்கு. ஒவ்வொரு இடமும் அதாவது ஒரு ட்ரீமு தான் இதெல்லாம். பெரிய அச்சீவ்மெண்ட் இல்லைனாலும் நம்மள மாதிரி ஆளுகளுக்கு அது ரொம்ப பெருசு. தனக்குன்னு ஒரு அடையாளத்தை ஒரு கிரியேட் பண்ணுறதுன்றது சாதாரணமான விஷயம் இல்லை. அதுக்கு அவன் எவ்வளோ பேரை தாண்டி வந்திருக்கணும், எவ்வளோ இன்சல்ட்டுகளை கடந்து வந்திருக்கணும். முதல்ல அவன் உருப்பிட்டது மட்டும் இல்லாமல் அவன் கூட சேர்ந்து ஒரு 40 பேர் அந்த இடத்துல 40 பேர் வேலை பார்க்குறாங்க. அதான் என்ன பிரச்சனை தெரியல. ப்ராப்பராக ஒரு இடத்துக்கு எந்த பர்மிஷனும் வாங்காமல் முதல்ல ஒரு இடத்துல கடை போட முடியாது. எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை சீல் வைக்கிற அளவுக்கு அங்கே ஏதாச்சும் முதல்ல ஒரு காரணம் வேணும், ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு ரீசன் வேணும். இதுக்காக சீல் வைக்கிறோம். சப்ப காரணத்தையெல்லாம் வச்சு சீல்லாம் வைக்க முடியாது. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாம் முடிஞ்சு வியாபாரத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி உள்ளுக்குள்ளே வந்துட்டாங்க. வந்து மொத்தமாக எல்லாத்தையும் வெளில போட, நான் அதாவது நான் இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும், உன்னோட இந்த பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் பண்ணால் வேற. ஆனால் இவங்க உள்ளே போனாலே வெளில போ, வெளில போடா நாய்ங்களா, 40 பேரையும் சொல்லியிருக்காங்களா, சொல்கிறாங்க அவங்க. கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவீங்களா என்ன நீங்கள்? அது யாராக வேணாலும் இருக்கட்டும், கலெக்டராகவே இருக்கட்டும், ஏன் சீஃப் மினிஸ்டராக இருக்கட்டும், பிரைம் மினிஸ்டராகவே இருக்கட்டும், அப்படி பேசுவாளா என்ன?
எவன் நாய்? நீ காசு கொடுத்தியா? உங்க அப்பா கொண்டு வந்து காசு வாங்கினானா? உங்க அப்பா எதுவும் பேங்க் நடந்த எவன்? நீ யார் முதல்ல? வெறும் அதிகாரம், கையில் போலீஸ் இருக்கு, அவங்க பவரில் இருக்காங்க. அந்த ஒரே ஒரு திமிரு, அந்த ஒரே ஒரு திமிரு, வேற எதுவுமே கிடையாது. இவங்களா வந்தாங்களா? இவங்களுக்கு சேர வேண்டிய காசு எதுவும் போய் சேரலையா? இல்லை யாராவது வந்து காசு கொடுத்து மிரட்டி இவங்களை அனுப்ப சொன்னாங்களா? பக்கத்தில் இருக்க இவன் வந்தால் நம்ம பொழப்பு கெட்டு போயிடும். கதறான், காசு இல்லாதவன் மேலே வரக்கூடாதா? அவனோட கதறல் நம்ம ஒவ்வொருத்தருக்கு நம்மளை மாதிரி ஒருத்தன் மேலே வர்றான். எல்லாருக்கும் இந்த மாதிரி வாய்ப்பு அமைஞ்சிறது கிடையாது. எவனுக்காச்சும் ஒருத்தன் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் தாங்கி உள்ளே இழுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மேலே ஏறி வர்றான். அப்படி வர்றவனையும் இழுத்து போட்டு நசுக்க பார்க்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த அதிகாரி இருக்கிறாப்புல, அவரும் ஃபோட்டோ எடுக்கிறாரு, வீடியோ எடுக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. அதை அதிகாரி இவங்கள நாயின்னு பேசலாமா? ஆனால் இவங்க அதிகாரியை நாயின்னு பேச தப்பு இல்லை. அந்த நாயை நாயின்னு சொன்னால் தப்பா? அது நாய் தான். அது கடிக்கிற நாய், வெறி நாய். காசு வரி பிடிச்சிச்சா இல்லை என்ன வரி பிடிச்சிச்சுன்னு தெரியல, அந்த நாய் ஓடி வந்து கடிச்சிருக்கு. இப்போ கடிச்சா கத்தத்தான் செய்வாங்க, வேற என்ன பண்ணுவாங்க? அத்தனையும் தூக்கி வெளில தூக்கி போட்டாங்க சார். ஆரம்பத்தில் அவ்வளோ பொறுப்பாக வேலை பார்க்குற அதிகாரி முதலே வர வேண்டியது. போலீஸோடு சேர்த்து வர்றாங்க சார். போலீஸோடு சேர்த்து வர்றதுக்கு அவன் என்ன வேற ஏதாவது கஞ்சா பொட்டலமா விற்கிறான்? போலீஸோடு சேர்த்து வர்றது பிரியாணி பொட்டலம் தானே அது. ஆனால் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னு வைங்களேன், பக்கத்தில் இருக்கிற நம்ம தான், போகிற நம்ம தான் எல்லாத்தையும் எதுக்கு என்ன ஏது. அவன் இப்போ கோர்ட்டு கேஸுன்னு உள்ளே போயிட்டு அவங்ககிட்ட தாலி அறுக்கணும். அவனுக்கு தயவு செய்து அவனோட அவன் அதான் அந்த அப்புக்குட்டியோட வயசு, அப்புக்குட்டியோட வயசு இல்லை, நம்மளோட வயசு. நாளைக்கு நமக்கும் இதெல்லாம் வரும். கூட இருங்க, மேலே தூக்கி விட வேண்டியது நம்ம கடமை. நம்மெல்லாம் ஒன்று சேர்ந்தது தான் அவங்கன்றதை காமிக்கும்.